So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்க்குள்ளே ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலைல டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோங்கிறத பார்க்கலாம். நேற்று ஆக்சுவலாக நான் வீடியோஸ் போஸ்ட் பண்ணல. அகெயின் அதே தான், எனக்கு நைட் டைமில் இப்போ ஒர்க்கு வரதுனால என்னால் கன்சிஸ்டண்ட்டாக வீடியோஸை போஸ்ட் பண்ண முடியாமல் இருக்குது. எனக்கு தெரியுது I'm not at that க்ரெடிபிள்னு சொல்லிட்டு, பட் ஸ்டில் நான் ட்ரை பண்ணுறேன். இனிமேட்டு வர வீடியோஸில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கன்சிஸ்டண்ட்டாக இருக்க பார்க்குறேன். ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்ஸில் nifty எப்படி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குங்கிறத பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி காலைல டெலிகிராம் குரூப்பில் என்ன சொல்லியிருந்தாங்கிறத பார்க்கலாம். ஸோ டெலிகிராம் குரூப்பில் மார்க்கெட்ஸ் ஒரு பெரிய கேப் டவுன் ஆகி ஓப்பன் ஆனாங்க. நமக்கு ஆல்மோஸ்ட் வந்துட்டு எயிட்டி பாயிண்ட் சம்திங் கிட்ட நினைக்கிறேன். Yeah sorry one sixty one sixty point something கிட்ட ஒரு பெரிய gap down. So gap down ஆனதுக்கப்புறம் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ஈவன் இன்னைக்கு காலையிலுமே நான் கொஞ்சம் லேட்டாக தான் வாய்ஸ் மெசேஜ் போட்டிருப்பேன். நான் அந்த டைம்லேயுமே ஒர்க்கில் தான் இருந்தேன். ஸோ எப்படியோ நான் போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன், வாய்ஸ் மெசேஜ் போட்டுட்டேன், பட் அதில் கொஞ்சம் லேட்டாக போட்டிருந்தேன். ஸோ அதில் நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, இந்த இடத்துல நமக்கு வந்துட்டு ஒரு ஈக்குவல் லோஸ் இருக்குது, அதாவது நேத்தியோட லோஸை சொல்லியிருப்பேன். ஸோ நேத்தியோட லோஸ் அதாவது twenty four thousand three hundred and ten something. So once இந்த லெவலுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணுறப்ப we can expect some upper side momentum on நிஃப்டிங்கிறத நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ அதே மாதிரி மார்க்கெட்ஸ் அதுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணுறப்ப நீங்கள் சப்போஸ் இன்னைக்கு ஒரு அப்பர் சைடு பொசிஷன் எடுத்திருந்தீங்க அப்படின்னா you can make up to ஒரு ஒன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ் வரைக்கும் கேட்ச் பண்ணியிருக்க முடியும். ஒரு குட் அமௌண்ட் ஆஃப் ப்ராஃபிட்ஸ்னு சொல்லலாம் இன்னைக்கான மார்க்கெட்டில். ஸோ நாளைக்கு எப்படி போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நான் இப்போதைக்கு கொஞ்சம் பீரிஷாக என்னுடைய மூவை ஷிஃப்ட் பண்ணியிருக்கேன் because of this budget. So இந்த பட்ஜெட் எனக்கு கொஞ்சம் அஃபென்சிவாக இருக்குது, எனக்கு நிறைய விஷயங்கள் இந்த பட்ஜெட்டில் பெருசாக பிடிக்கல. ஸோ அதனால் நான் மார்க்கெட்ஸில் கொஞ்சம் பீரிஷ் மூவை எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அண்ட் மார்க்கெட்ஸுக்குமே சில பிடிக்காத விஷயங்கள் பட்ஜெட்ஸில் நடந்திருக்கு. நான் இப்போ தான் ஃப்ரீ ஆகிட்டு படித்தேன். ஸோ அதனால் நான் என்னுடைய மூவை ஸ்லைட்லி பீரிஷ் நோட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு நமக்கு நெக்ஸ்ட்டு இருக்கிற ஒரு பெரிய சப்போர்ட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த லோஸ், ஏன்னா இது வந்துட்டு நமக்கு ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீலேருந்து ஃபோர் டைம்ஸ் வந்துட்டு சப்போர்ட் ஆக்ட் ஆகியிருக்கு. ஒன்று இந்த ரீஜனில், ஐ மீன் இந்த ரீஜன்னா அதுக்கு அந்த அந்த லைனுக்கு மேலே ஒரு பத்து பாயிண்ட்டும் லைனுக்கு கீழே ஒரு பத்து பாயிண்ட்டும் அந்த மாதிரி சொல்கிறேன். எப்போவுமே லைனை லைனாக பார்க்காதீங்க. ஸோ இந்த ரீஜன் வந்துட்டு ஒரு ரெண்டு தடவை சப்போர்ட் ஆக்ட் ஆகியிருக்கு. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று அண்ட் இங்கே ஒன்று, மூணு தடவை சப்போர்ட் ஆக்ட் ஆகியிருக்கு. ஒரு ரெண்டு தடவை ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகியிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் குரூஷியல் பாயிண்ட்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த லெவல் தான், அதாவது twenty four thousand hundred and fifty. So twenty four thousand hundred and ஃபிஃப்டியை நமக்கு ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணுற பட்சத்தில் நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் on higher time frame note. But இப்போதைக்கு லோ டைம் ஃப்ரேமில் நாளைக்கு இன்ட்ராடேல எதுப்பா குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஹைஸ் டு லோஸ் இருக்கு இல்லைங்களா, இதோடைய ஓடி பாயிண்ட்ஸை நம்ம எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஆல்மோஸ்ட் இந்த லெவல்ஸ் கிட்ட வருது. ஸோ இதுக்கு பக்கத்தில் இருக்கிற லிக்விடிட்டியை பார்க்குறப்ப நமக்கு எக்ஸாக்ட்லி இந்த ஹைஸ். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த ஹைஸை கிராஸ் பண்ணுற பட்சத்தில் நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், which is twenty four thousand four hundred and fifty. So twenty four thousand four hundred and ஃபிஃப்டியை நமக்கு நாளைக்கான மார்க்கெட்ஸில் nifty கிராஸ் பண்ணுற பட்சத்தில் நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆர்எல்ஸ் அது கீழே சஸ்டெயின் ஆகிறப்ப நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். And this is for Nifty. For bank Nifty, let's we move into bank Nifty. இவ்வளோ தான் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். இது தாண்டி பெருசாக பேசுறதுக்கு எதுவும் இல்லை. Let's go for bank Nifty. So பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் again markets are falling vigorously. நம்ம நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக டுவெண்ட்டி தேர்ட் இங்கே இருக்குது. ஸோ பட்ஜெட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டவுன்ஃபாலுங்கிறது ஹைஸ் டு லோஸ் கம்பேர் பண்ணுறப்ப ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரம் point and close to close பேசிஸில் கம்பேர் பண்ணுறப்ப almost one hundred and seven sorry one thousand seven hundred points. So which is almost three percent of total market share of Bank Nifty. So இது ஒரு பெரிய ஃபாலான்னு கேட்டிங்கன்னா ஆப்வியஸ்லி ஒரு பெரிய ஃபால். ஒரு இண்டெக்ஸ் நாலு பர்சன்ட் விழுகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஃபால் தான். Because அந்த செக்டாரே நாலு பர்சன்ட் கிட்ட விழுந்திருக்குன்னு அர்த்தம். ஸோ நம்ம இதுக்கு ப்ரீவியஸ்லி சொன்ன மாதிரியே இது வந்துட்டு ஆல்ரெடி நமக்கு இங்கேயே மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் கொடுத்துருச்சு பேங்க் நிஃப்டி. ஸோ இந்த கன்சாலிடேஷன் பீரியட்லேயே நம்ம சொல்லியிருப்போம், இந்த கன்சாலிடேஷன் பீரியட் எந்த சைடில் பிரேக் ஆகுதோ அந்த சைடில் nifty மொமெண்டம் கொடுக்க சாரி banknifty மொமெண்டம் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்ட்டு. அண்ட் அதே மாதிரி தான் இந்த டவுன் சைட் மொமெண்டமையும் நம்ம வந்துட்டு இப்போதைக்கு எடுத்துக்கலாம். ஸோ அட் the same டைமில் இப்போது நெக்ஸ்ட்டு இருக்கிற சப்போர்ட்டுன்னு சொல்லி பார்க்குறப்ப பேங்க் நிஃப்டிக்கு எந்த பாயிண்ட்ல இருக்குங்கிறப்ப இந்த லோஸ் டு ஹைஸை நம்ம வந்துட்டு ஓடிஏ எடுத்தோம் அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஜோன்ஸ் வந்துட்டு almost forty nine thousand seven ஹண்ட்ரட்ல இருக்குது, which is too far. So இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து அந்த ஏரியாவை நம்ம கேல்குலேட் பண்ணோம்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு ஒரு one hundred one thousand points one thousand one hundred points வந்துட்டு தள்ளி இருக்குது. இதே நீங்கள் ஓடியில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டூ தௌசண்ட் பாயிண்ட்ஸ் வரைக்குமே தள்ளி இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு டவுன்ஃபால் ஆகுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. But still I am in bearish view. அதை நான் தெளிவாக இங்கே நோட்டிஃபை பண்ணிக்கிறேன். நான் வந்துட்டு கொஞ்சம் பேரிஷ் வியூவில் இருக்கேன். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னப்பா நாளைக்கு nifty எப்படி சாரி banknifty எப்படி மூமெண்டம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அதை மட்டும் நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ ஃபார் இன்ட்ராடே மார்க்கெட்ஸ் இப்போ நமக்கு ரீசெண்டாக போட்ட கேப்ஸ் இங்கே இருக்குது. ஸோ இதோடைய ஸ்டார்டிங் அண்ட் எண்டிங் பாயிண்ட் தான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய குரூஷியல் பாயிண்ட்டாக இருக்கும். So starting point could be around fifty one thousand and ending பாயிண்ட்டுங்கிறது நமக்கு ஆல்மோஸ்ட் வந்துட்டு fifty one thousand five hundred. So almost fifty one தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிற இந்த ஜோன்ஸ் வந்துட்டு ஒரு குரூஷியலான ஜோன்ஸ். ஸோ இந்த ஜோன்ஸ்குள்ளே எங்கே வேணாலும் மார்க்கெட்ஸ் திரும்பலாம். சப்போஸ் இந்த ஜோன்ஸ் நமக்கு கட் பண்ணிட்டாங்கன்னா ஃபர்தராக ஒரு அப்பர் சைடு மொமெண்டமை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ஒரு கேட்டன் ட்ரிகர் கேமாக இருந்துச்சு அப்படின்னா ஃபர்தராக இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து மார்க்கெட்ஸ் மேலே போய் இந்த ஜோன்ஸ்குள்ளே திரும்ப ட்ரை பண்ணும். ஸோ இந்த ஜோன்ஸ்குள்ளே உங்களுக்கு ஏதாச்சும் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் இந்த பாயிண்ட்டில் ஒரு புட் ஆப்ஷன் சைடில் என்ட்ரி பண்ண ட்ரை பண்ணலாம். If in case அது உங்களுக்கு ரிஸ்க்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு ரிஸ்க்லாம் ஓகே அப்படின்னா நீங்கள் என்ட்ரி பண்ணலாம். ஆர்எல்ஸ் வந்து உங்களுக்கு அப்பர் சைடில் இந்த ஜோன்ஸை ஃபுல்லாக பிரேக் பண்ணி அப்பர் சைடில் போகிறப்ப நம்ம வந்துட்டு ஒரு கால் ஆப்ஷன் சைடில் என்ட்ரி பண்ண ட்ரை பண்ணலாம். ஐ மீன் நான் பையிங்கோட பெர்ஸ்பெக்டிவ்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் செல்லிங் பண்ணிங்கன்னா அப்படியே ஆப்போசிட். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய பெர்ஸ்பெக்டிவாக இருக்கும் for Bank Nifty and Nifty. So hopefully இது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Until then this is Karan signing from Master Trades.